அதிமுக தலைமையிலான கூட்டணிக்குள் தவெக வர இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி பேசி வரும் நிலையில் தவெக சைலண்ட் மோடில் உள்ளது. இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் கணக்கு என்ன? தவெக அதிமுக கூட்டணிக்குள் வர வாய்ப்பிருக்கிறதா? பார்க்கலாம்.
அதிமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். பாருங்க, கொடி பறக்குது.
கடந்த ஆண்டு தவெகவின் விக்கிரவாண்டி மாநாடு முடிவடைந்த பின் அதிமுகவின் முக்கிய தலைவர் ஒருவர் தவெக தேர்தல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. அப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தவெக உடன்பட்டதாகவும் ஆனால் விஜயின் டிமாண்டை கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் தகவல் வெளியானது. அப்போது தவெகவுக்கு 80 தொகுதிகள் தர வேண்டும், 2 ஆண்டுகள் முதல்வர் பதவி தர வேண்டும் என விஜயின் டிமாண்ட் உச்சத்தில் இருந்தது. ஆனால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். அதன்பின் அமித்ஷாவை சந்தித்த அவர் கிட்டத்தட்ட கூட்டணியை உறுதி செய்தார். இதையடுத்து ஏப்ரலில் சென்னை வந்த அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளதாக அறிவித்தார். இதன்பின் அதிமுகவையும் பாஜகவையும் தவெக தலைவர் விஜய் விமர்சிக்க தொடங்கினார். இந்த நிலையில்தான் கரூர் விவகாரத்திற்கு பின் தவெகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. கரூர் சம்பவத்தில் தவெக இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல் தலைமறைவானது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதனை பயன்படுத்தி தவெகவை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டுவர எடப்பாடி பழனிசாமி முயற்சித்து வருகிறார். கரூர் விவகாரத்தின் போது தவெக மற்றும் விஜய்க்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இதையடுத்து எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பிரச்சார கூட்டத்தில் ஒருவர் தவெக கொடியை அசைத்துக் கொண்டிருந்தார். அதனை பார்த்த எடப்பாடி பழனிசாமி, அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, எழுச்சி ஆரவாரம் என உற்சாகமாகினார்.
அதிமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சுழி போட்டாங்க. அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும்.
இதனை அடுத்து அடுத்தடுத்த எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார கூட்டத்தில் தவெக கொடிகள் அதிகரித்தது. அதிமுக பாஜக கொடிகள் மட்டுமல்லாமல் தவெக கொடியும் இடம்பெறத் தொடங்கியது பல்வேறு குழப்பங்களை எழுப்பியது.
அது மட்டுமல்லாமல் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி மாபெரும் கூட்டணி அமைக்கப்படும் என பேச தொடங்கியிருக்கிறார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியால் புதிய வாக்காளர்களை கவர முடியவில்லை என கம்யூனிஸ்ட் விசிக உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றன. இந்த நிலையில்தான் அதிமுக கூட்டணியில் தவெக இணையும், விஜய் வருவார் என எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக பேசி வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசுவது அவரது அரசியல் வாழ்க்கைக்கே மிகப்பெரிய ரிஸ்காக மாறிவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். ஏனென்றால் அதிமுக போன்ற 50 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு பெரிய கட்சி ஒரு புதிய கட்சி கூட்டணிக்காக காத்திருக்கும் நிலையில் ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியின் பாடு திண்டாட்டம்தான் என்கின்றனர். இதற்கிடையில் தவெக பக்கம் இருந்தோ விஜய் தரப்பிலிருந்தோ இதுவரை கூட்டணி தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. அதேபோல தவெக தொடக்கத்திலிருந்தே தங்கள் தலைமையில்தான் கூட்டணி என்பதில் தெளிவாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் கொள்கை எதிரியாக சொல்லப்படும் பாஜகவுடன் தவெக கூட்டணி அமைக்குமா என்பதும் சந்தேகம்தான். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கு பின் என்ன கணக்கு உள்ளது என்பது தற்போது அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது.